அதக்கா அங்க பாருக்கா, நிலா இங்கதாக்கா இருக்கிறா. காண காண அவளை அங்க எல்லாம் தேடிட்டு இருந்தாங்க. இவ இங்க நின்னு யாரையோ பாத்துட்டு இருக்கறாங்க. வாருக்கா. அட ஆமா, என்ன இங்க நின்னு வேடிக்கை பாத்துட்டு இருக்கறா? அங்க யாரு இருக்கிறாங்கன்னு இப்படி எட்டி எட்டி பாத்துட்டு இருக்கறா? நிலா, அடியே நிலா. ஆ, அக்கா நீங்களா? வாங்க வாங்க. எங்கக்கா ஒருத்தரையுமே காணோம், எல்லாரும் எங்க போனீங்க? ஏடி, அதை நாங்க தாண்டி கேட்கணும். நாங்க எல்லாரும் ஒண்ணாதான் இருக்கிறோம். நீ தான் காணோம் வந்ததுல இருந்து. எங்கடி போனே? அம்மா இங்க நின்னு என்ன பண்ணிட்டு இருக்கிற? யார் அங்க இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இப்படி என்னமோ ஒளிஞ்சு நின்னு எட்டி எட்டி பாத்துட்டு கிடக்குற? அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சவங்க தாக்கா. ஆமா, சின்ன பிள்ளைங்கக்கா. அவளை கூப்பிட்டா சத்தம் போட்டா அவங்கள காணோம், நீங்க மட்டும் தான் வந்திருக்கிறீங்க. அவங்க ஆ அதான் பின்னாடி தான் வந்துட்டு இருக்கிறாங்க பிள்ளைங்களா அவளும். யாரு நிலா, யாரோ தெரிஞ்சவங்க வந்திருக்கிறாங்கன்னு சொன்னா யார் வந்திருக்கிறாங்க? அதுவாக்கா, சரி சின்ன புள்ளையும் வந்துட்டு சொல்லலாம் நினைச்சேன். சரி வாங்க நம்ம பார்த்துட்டு இருக்கலாம். அங்க வாருங்க யார் வந்திருக்கிறாங்கன்ட்டு. சின்ன புள்ளையோட அண்ணன் பையன் வந்திருக்கிறாக்கா. ஓஹோ, சின்ன புள்ளையோட அண்ணன் பையனா? சரி சரி, அதுக்கு ஏன் நீ எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கிற? அந்த பையன் எங்கேயாச்சும் வந்திருப்பான். சரி அப்படியே வந்திருப்பாங்க. அக்கோ, அந்த பையன் மட்டும் வரலக்கா, அந்த புள்ளையும் தான் வந்திருக்குது. எந்த புள்ளைய பத்தி பேசிட்டு இருக்கிற நிலா? அதாக்கா, அந்த பையன் தான் ஒரு புள்ளை எங்க வெளிநாட்டுல படிக்க போயிட்டு ஒரு புள்ளை கூட்டிட்டு வந்தால கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி, அந்த புள்ளைய தான் கூட்டிட்டு வந்திருக்கிறா. அங்க வாருங்க, அங்கதான் நீ உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேரு. அதான் சின்ன புள்ளைய வரா, பாக்கட்டும் அவளே.
என்னக்கா நீங்க ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்கிறீங்களா? ஏண்டி குந்தாணி எங்கடி போய் தொலைஞ்சா? கோயிலுக்கு வந்ததுல இருந்து ஆளையவே காணோம். எங்கடி போன? நாங்க எல்லாம் உங்களை எங்கெங்கடி தேடுறது?
எதுக்கு சின்ன புள்ள என்னை தேடுற? நான் இங்க தான் இருக்கிறேன், எங்க போயிட்டேன்? சரி இங்க வா, இங்க வாரு, உங்க அண்ணன் பையன் வந்திருக்கிறான்.
எனது எங்க அண்ணன் பையனா? யார் கிருஷ்ணனவ சொல்ற? அவன் என்னடா எங்க ஆபீஸ்க்கு தான் போயிருப்பான், இங்கெல்லாம் வர வாய்ப்பு இல்லையே.
ஆமா, நீ தான் அப்படி நினைச்சிட்டு இருக்கிற. அங்க வாரு, நான் அவனை தான் இந்நேரம் பார்த்துட்டு இருந்தேன்.
என்னடி சொல்ற? என்கிட்ட ஒன்றும் சொல்லலையா அவன் வர்றேன்னு? எங்க அண்ணி அண்ணனெல்லாம் வீட்டில் தான் இருக்கிறாங்க.
ஏ, உங்க அண்ணி அண்ணனால வரலடி. உங்க அண்ணன் பையனா அதான் அந்த ப- நிச்சயம் பண்ற சொல்லிட்டு இருந்தீங்களா அந்த புள்ள, அந்த புள்ள ரெண்டு பேரும் தான் வந்திருக்கிறாங்க. அங்க வாரு உட்காந்துட்டு இருக்கிறாங்க.
ஓஹோ அப்படியா, அவங்க ரெண்டு பேரும் தான் வந்திருக்கிறாங்களா? சரி இரு நிலா, நான் போய் அவங்க கிட்ட பேசிட்டு வரேன்.
ஏ இரு சின்ன புள்ள, அவசரப்படாத. அவங்க என்னமோ தீவிரமா பேசிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஒளிஞ்சு நின்னு கேட்கலாம் என்ன பேசுறாங்கன்ட்டு. அதுக்கப்புறமா போய் நம்ம பேசலாம் விடு.
எனது ஒளிச்சு நின்று கேட்கறதா? ஏய் அதெல்லாம் வேண்டாம், நான் போய் பேசிட்டு வரேன்டி, இருடி.
அட இரு சின்ன புள்ள, நம்மளும் இங்க வந்திருப்பான்னு அவங்களுக்கு தெரியாதுல்ல. நம்ம அதுக்கப்புறமா சர்ப்ரைஸா போய் நிக்கலாம், இரு.
ஓஹோ அப்படி சொல்றியா? சரி சரி, அப்போ நம்ம நின்று என்ன பேசுறாங்கன்னு கேட்டுட்டு வேணா போகலாம்.
ஏ என்னடி பழக்கம் இதெல்லாம் உங்களுக்கு? எதுக்குடி அப்படி ஒளிஞ்சு நின்னு பேசணும்? பேசணும்னா போய் பேசிட்டு வாங்க, இல்லாட்டி நம்ம அக்கட போலாம். அவங்க என்னமோ பேசிட்டு போறாங்க, ஏதோ வந்திருக்கிறாங்களாட்டு கோயிலுக்கு. அதுக்கு எதுக்கு நீங்களும் ஒளிஞ்சு நின்னு பேசணுங்கிறீங்க? கம்முனு வாங்கடி போலாம் அந்த பக்கம். ஐயோ சீத்தக்கா, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதுக்கா. நீங்க பாருங்க, ம், அதெல்லாம் ஒரு ஜாலி தான்க்கா. அம்மா புள்ளைங்கள எங்கக்கா அவங்கெல்லாம் ஒருத்தரி காணோம். ஆமால சின்ன புள்ள, அவங்க கூட தானே புள்ளைங்களா இருந்தாங்க, எங்க அவங்கெல்லாம்?
அக்கா அவங்கெல்லாம் யானை பார்க்கறதுக்கு போயிருக்கிறாங்கக்கா.
என்னது யானை பாக்குறக்கா? யானை தான் கோயிலுக்குள்ளேயே காணுமே சின்ன புள்ள, அப்புறம் எங்க போயிருக்கிறாங்க பாக்குறதுக்கு?
அதான் சுரேஷ் தாக்கா எங்கே கூட்டிகிட்டு போனான், எங்கே பக்கத்தில் தான் யானை வச்சிருக்கிறாங்களாமா, அங்கே போய் காட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவன் தான் கூட்டிகிட்டு போனான்.
என்ன சின்ன புள்ள சொல்ற? உன் கூட இருக்கிறாங்கன்னு தான் நாங்க இருந்தோம். அவனுக்கு என்ன தெரியும்? அவனுக்கு ஒண்ணும் தெரியாது. அவனை நம்பி இந்த புள்ளைங்கள போயிருக்கிறாங்களா? நீ போயிருக்கலாம்ல சின்ன புள்ள.
நானும் போலாதாக்கா இருந்தேன். அதுக்குள்ள இந்த நிலா தான் இங்கே வா வான்னு கூப்பிட்டாலா, சரி அதனால தான் நான் இங்கே வந்துட்டேன்.
சரி விடு சின்ன புள்ள, அதெல்லாம் ஒண்ணும் பயப்பட வேண்டாம். அதெல்லாம் சுரேஷ்க்கு எல்லாமே தெரியும். அக்கா நீங்க தான் அவனுக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க. அவனுக்கு அதெல்லாம் தெரியும். அவன் பத்திரமா தான் பிள்ளைங்களை எல்லாம் பாத்துக்குவான். விடுங்க, எங்கதான் இருப்பாங்க, எங்கேயும் போக மாட்டாங்க. அக்கா நம்ம போலாக்கா வாக்கா, இந்த பிள்ளைங்க வேற எங்க போயிருக்கிறாங்கன்னு தெரியல. முதல்ல அவங்கள போய் கூட்டிட்டு வரலாம். இவளுக்கு எங்க இங்க நின்னு ஏதோ பேசுறது கேட்டுட்டு இருக்கிறாளுங்களாமா, அவங்க கேட்டுட்டு போறாங்க. வாக்கா நம்ம போய் பார்த்துட்டு வரலாம். ஆ சரி மலரு, வா போலாம். அக்கா நீங்க எதுக்கு அங்க போய் எல்லாம் பாத்துட்டு இருக்கிறீங்க? சுரேஷ்க்கு ஒரு ஃபோன் பண்ணா அவனே கூட்டிட்டு வந்துட போறான். அதுக்கு எதுக்கு நீங்க போய் தேடிட்டு இருக்கிறீங்க? அதெல்லாம் பத்திரமா தான் பார்த்து கூட்டிட்டு வருவான். நீங்க இங்கே இருங்க, ஒண்ணும் எங்கேயும் போக வேண்டாம். அப்புறம் உங்களை வந்து யார் தேடிட்டு இருக்கிறது?
ஆமா சீதாக்கா, அவனுக்கு நான் வேணா ஃபோன் பண்ணி பார்க்கறக்கா, நீங்கள் இங்கே இருங்க, அவன் வந்துருவான். அதெல்லாம் இங்கே தான் பக்கத்தில் தான் இருக்கிறது, சீக்கிரமாக வந்துடுறாங்கக்கான்னு சொல்லிட்டு தான் போயிருக்கிறான். அதெல்லாம் வந்துருவாக்கா.
அக்கா இங்கே நின்று பேசிட்டு இருக்க வேண்டாம். சின்ன பிள்ளை இவங்களை கூட்டிட்டு வா. சின்ன பிள்ளை அங்க போய் நிக்கலாம். இங்க நின்னோம்னா நம்மள பாத்துருவான் அந்த பையன். ஏன் நிலா பார்த்து பார்த்துட்டு போறா, அதனால என்ன இப்போ? அக்கா நான் சொல்றதே உங்களுக்கு புரியலக்கா. நம்ம சர்ப்ரைஸா வந்திருக்கிற மாதிரி காட்டிக்கலாம் வாங்க.
ஓ அப்படி சொல்றியா? சரிக்கா வாக்கா, நிலா சொல்கிற மாதிரி அதான் அந்த பக்கம் போய் நிற்கலாம் வாங்க. அதுவும் இல்லாமல் இங்கே கொஞ்சம் வெயிலாக இருக்குது, அந்த பக்கம் போய் நல்லா நிற்கலாம் வாங்க.
என்ன மலர் இவளுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்காங்க? அந்த பையன் நம்மள ஏதாச்சும் தப்பா நினைச்சிட்டான்னு என்ன மலர் பண்றது? இவங்க எங்கக்கா நம்ம வேஸ்ட் கேக்குறாங்க? அவங்க சௌரியத்துக்கு தான் பண்ணிட்டு இருக்கிறாளுங்க. அக்கா அங்கேயே நின்று பேசிட்டு இருக்காதக்கா, இந்த பக்கம் வாங்கக்கா.
சீதாக்கா மலரக்கா சரி வாக்கா, அவதான் ஏதோ சொல்கிறாளா, நாங்கள் போய் நிற்கலாம் வாங்க. அதுக்குள்ளே பசங்களும் எல்லாம் வரட்டு பிள்ளைங்களோ.
என்ன மோடி உங்களை நம்பி வந்து மான மரியாதையை வாங்காம இருந்தா சரி. மாயா இங்க பாரு, யானை பார்க்கணும் பார்க்கணும்னு சொன்னா பாரு, யானை இங்க தான் வச்சிருக்காங்க, நல்லா பாத்துக்கோ இப்போ. ஏ ஆமாடா சுரேஷ், பரவாயில்லடா. எப்படிடா இந்த இடமெல்லாம் உனக்கு தெரிஞ்சது? இங்க தான் வச்சிருப்பாங்கன்னு உனக்கு தெரியுமா? அதெல்லாம் ஐயாவுக்கு நல்லா தெரியுமா ஐயா? இந்த சோனி பூ மாதிரி எங்க அவங்க யானை பக்கத்துக்கு வரலையா? பின்னாடியே தானே வந்துட்டு இருந்தாங்க, எங்க போனாங்க? ஆமாடா பின்னாடி தானே வந்துட்டு இருக்காங்க. ஐயோ இவங்க வேற எங்கேயாச்சும் போயிட்டாங்கன்னா அப்புறம் எங்க அம்மா கூட சென்னையில திட்டுவாங்க.
ஏ இல்லடா, அவங்க இங்கே யானைக்கிட்ட வரக்கு பயந்துட்டு அதான் அங்கே வெளியே தள்ளி நின்றுட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேரும்.
ஓஹோ அப்படியா, அங்க நின்னுட்டு இருக்காங்களா? ஏ சோனி பூமாரி அங்க என்ன நின்னுட்டு இருக்கீங்க? இங்க வாங்க பிள்ளைங்களா உள்ள. ஏ என்னடா யானை பார்த்தாச்சா, போலாமா? ஏன் சோனி உனக்கு என்ன யானை பார்த்த பயமா? அங்க கேட்டுக்கு வெளியவே நிக்கிற, உள்ளே வரவே மாட்டேங்கிற. ஏ பூமாரி தான்டா ரொம்ப பயந்துக்கிறா, அதனால தான் நானும் அவ கூட அங்கேயே நின்னுட்டேன். சரி வாங்க போலாம், அம்மா வேற தேடிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த பூமாரிக்கு எதுக்கு எடுத்தாலும் பயம்தான். யானை பார்த்தாலும் பயம், பூனை பார்த்தாலும் பயம். ஏ பூமாரி அண்ணன் தான் இருக்கிறாள, உள்ள வா பூமாரி. ஏ ஏன்டா சுரேஷ், சரி வா போலாம். ஏன் பூமாரி நீங்க எல்லாம் தானே யானை பார்க்கணும் பார்க்கணும் நீங்க, அப்புறம் இங்க கூட்டிட்டு வந்தா நீ பாட்டுக்கு பயந்துட்டு வெளியவே நிக்கிறியாமா? நீ பாக்கலையா? யானை கிட்ட பேசு. எனது யானை கிட்ட பேசுறதா? உனக்கு என்ன கிறுக்கு பிடிச்சிருக்காடா? பேசாம வாடா போலாம். யானை கிட்ட பேசுறதாமா? யானை என்ன என்கிட்ட பேசுமா? ஏ ஆமா பூமாரி. ஏ என்னடா சுரேஷ் சொல்ற? யானை எப்படிடா பேசும்? ஏ யானை சும்மா வாய் திறந்து பேசாதடி. அவன் என்ன சொல்ல வரானா, நம்ம சொல்றது எல்லாமே யானைக்கு நல்லா புரியும். அது அப்படியே அசைவுலதான் எல்லாமே பேசு. அதானே சொல்ற? என்ன சுரேஷ், அதானே சொல்ற? ஆ, கரெக்டா சொன்ன சோனி, நீ தான் கரெக்டா புரிஞ்சு வச்சிருக்கிற. ஆமா, எப்படிடா பேசுறது? ஆ, நமக்கு தான் வாய் இருக்குதுல்ல, வாயால தான் பேசணும். இது கூட தெரியாம மறுபடியும் போய் அவங்ககிட்ட கேட்டுட்டு இருக்கிற எப்படி பேசணும்னு. ஏ, அது எனக்கு தெரியாதா? அம்மா, இ- இ- இவங்க பேர் என்ன? இவங்களா? எவங்க பேரை கேக்குறடி? ஆ, இந்த யானைக்கு பேர் இருக்குல்ல, அது பேர் சொல்லி தானே நம்ம பேசணும். அதுக்கு தான் என்ன பேருன்னு கேட்டேன். ஓ, இது பேர் கேட்டியா? இந்த யானையோட பேர் கல்யாணி மாயா. ஓஹோ, கல்யாணி மேடமா? ஆமா ஆமா, கல்யாணி மேடம் தான். ஏ வாடா போலாம், அம்மா வேற தேடிட்டு இருப்பாங்கடா. ஆ சரி சோனி, போலாம். ஹலோ கல்யாணி, சரி நாங்க கிளம்புறோம். நாங்க இன்னொரு நாளைக்கு வந்து உங்களை பார்க்கறோம், சரியா? நீங்க நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுங்க. சரி பாய், நாங்க எல்லாரும் போயிட்டு வரோம். இவன் ஒருத்தன் சோனி, இவன் யானைக்கெல்லாம் பாய் சொல்லிட்டு வரான். சரி வாடா, சீக்கிரமா போலாம். ஹாய் கல்யாணி, பாய் பாய், நாங்க போயிட்டு வரோம். ஏ கிருஷ்ணா, இந்த கோயிலெல்லாம் ரொம்ப அழகா இருக்கு கிருஷ்ணா. இது எப்ப கட்டினது?
அதுவா ஜனனி, இது கட்டி ரெண்டாவது நூற்றாண்டுல கட்டுனதா சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி தான் எனக்கு தெரியும். ஏதோ கரிகால சோழன் தான் கட்டுனாரு அப்படின்னு தான் இங்க சொல்லுவாங்க.
ஓ அப்படியா கிருஷ்ணா, இங்க என்னென்ன காடு இருக்கு?
அதுவா, அது சிவபெருமானும் அந்த பச்சை நாயகி அம்மனும் இருக்கிறதா சொல்லுவாங்க. இதான் இப்ப இங்க ஆப்போசிட்ல ஒரு டெம்பிள் இருக்குல்ல, அதுதான் பச்சை நாயகி அம்மன் டெம்பிள்.
ஓ அப்படியா? இது என்ன சின்ன புள்ள, லவர்ஸ் ரெண்டு பேர் பேசிட்டு இருக்காங்க. நாம ஏதாவது ஒளிஞ்சு நின்னு கேட்டோம்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அதை வச்சு நம்ம ஏதாச்சும் கலாச்சிட்டு இருக்கலாம்னு பார்த்தா இவங்க என்ன கோயில் புராணத்தை பத்தி பேசிட்டு இருக்காங்க. ஏ சின்ன புள்ள, இதுக்கா நம்ம இப்படி வந்து ஒளிஞ்சு நின்னு கேக்குறோம்? கம்மன் அதுக்கு முன்னாடியே போய் பேசலாம் வா சின்ன புள்ள. ஏண்டி, அதை தாண்டி நான் இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருந்தேன், நீங்க கேட்டீங்களா? பாவம் அந்த பசங்க பாரு, அவங்க ஏதோ கோயில் இதை பத்தி பேசிட்டு இருக்காங்க, அது தெரியாம இந்த மாதிரி வந்து நின்னுட்டு இருக்கிறீங்க. வாங்கடி, உங்க கூட சேர்ந்தா என் மான மரியாதையெல்லாம் போயிட மாட்டிருக்குது. ஏய் என்னடா சுரேஷ், நீயும் சோனி மட்டும் இருக்கிறீங்க, பூமாரி எல்லாம் எங்க மாயாலா? என்னடா ஏதோ யானை பாக்கறதுக்கு போறேன்னு சொல்லி சொல்லியிருந்தியாமா சின்ன புள்ள சொன்னா? ஆமாமா, அதெல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு. அந்த பூமாரி கால் வலிக்குதாமா. சரி அதான் அங்க உட்கார்ந்துருக்காங்க, மாயாவும் பூமாரி ஆதியும் மூணு பேரும் அங்க உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. சரி நானும் சோனி உங்களை பாக்குறதுக்கு வந்தேன், இங்க காணோன்ட்டு. ஓ அப்படியா, சரி சரி உட்கார்ந்துட்டு இருக்கட்டும் விடு.
டே கிருஷ்ணா, என்னடா நீ கோயிலுக்கு வந்திருக்கிறா?
அட அத்தா வாங்க வாங்க. என்ன நீங்க எல்லாருமே கோயிலுக்கு வந்திருக்கிறீங்களா?
ஆண்டி வணக்கம் ஆண்டி.
ஆ வணக்கம் வணக்கம்மா. ஆமா என்னடா ஆஃபீஸ் போறேன்னு சொல்லிட்டு போனேன், இங்க வந்து பார்த்தா கோயிலுக்கு வந்திருக்கிறா?
ஆமா அத்தா, இன்னைக்கு ஆஃபீஸ்ல சீக்கிரமா வேலை முடிஞ்சிருச்சா, சரி அதான் ஜனனி எங்கேயாச்சும் போலாம் பக்கத்துல அப்படின்னு சொன்னா. சரி அதான் நான் இப்படியே கோயிலுக்கு இங்க வந்தேன். சரி இங்க வந்ததே இல்லைன்னு சொன்னாலா, சரி அப்படியே நான் ஊரை அப்படியே கொஞ்சம் சுத்தி பார்க்க சொல்லலாம் அப்படின்னு நினைச்சு கேட்டா. சரி எங்க போறதுன்னு தெரியல, அதனால இங்க கூட்டிட்டு வந்த. என்ன நீங்க எல்லாரும் இங்க வந்திருக்கிறீங்க? அக்கா வாங்க வாங்கக்கா.
ஆமாடா, இதே இந்த குந்தாண்டி தான் நேற்று அதான் நாங்கள் அந்த குறுக்கு வழியெல்லாம் போய் கிணத்துக்கு வழியில போனோமா, அதில் ஏதோ பயந்துட்டா போல, நைட்டெல்லாம் கணா கண்டு பயந்துட்டாலாமா. சரி அதான் எங்கேயாச்சும் கோயிலுக்கு போகலான்னு சொன்னாலாம். சரி அதனால நாங்கள் திடீர்னு கிளம்பி எல்லாரும் வந்துட்டோம்டா இங்கே.
ஏ சின்ன புள்ள, சும்மா கோயிலுக்கு வந்தேன்னு சொல்லக்கூடாதா? இப்படியெல்லாம் என்ற வேற டேமேஜ் பண்ணணுமா? உனக்கு அவன் கேட்டானா எதுக்கு வந்தீங்கன்ட்டு? காரணமெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறா ஏ சின்ன புள்ள.
ஏய் நான் உண்மையை தாண்டி சொன்னேன்.
நல்லா உண்மையை சொன்னடி.
ஓ அப்படியாத்தா, சரி சரி அத்தா.
அது சரி தம்பி, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க ரெண்டு பேரும்? என்னமோ தீவிரமா கோயில் வரலாறு பத்தி பேசிட்டு இருந்தீங்க, நாங்க குறுக்கால வந்து பேச நிப்பாட்டிட்ட மாட்டிருக்குது.
ஆமாங்கக்கா, இது இந்த ஜனனி தான் இந்த கோயில் பத்தி கேட்டுட்டு இருந்தாளா, எனக்கே சரியா ஒண்ணுமே தெரியாது. ஏதோ எனக்கு தெரிஞ்சது ஒண்ணு ரெண்டு அதை சும்மா சொல்லிட்டு இருந்தா.
ஏண்டா பரவாயில்லையேடா, வெளிநாட்டு புள்ளையா இருந்தாலும் ஏதோ நம்ம ஊரை பத்தி எல்லாம் கேட்குது, கோயில் பத்தி எல்லாம் கேட்குது. நல்லா எடுத்து சொல்லி புரிய வைக்க வேண்டியதுதானே ஐயா கிருஷ்ணா?
அட போங்கத்த, எனக்கே ஒண்ணும் தெரியாது. நான் எனக்கு சொல்றது சும்மா கூட்டிட்டு வந்தா பார்த்து போக வேண்டியதுதான். நீங்க வேணா உங்களுக்கு தெரிஞ்சது சொல்லுங்க அத்தை.
ஆமாங்க ஆண்டி, கிருஷ்ணனுக்கு சரியாவே சொல்லவே தெரியல ஆண்டி. நீங்க வேணா சொல்லுங்க ஆண்டி, நான் கேக்குறேன். எனக்கு இதெல்லாம் கேக்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் ஆண்டி.
ஆ நான் சொல்றதா? எனக்கே ஒன்றும் தெரியாது. நான் வரதே ஏதோ பொங்கல் சுண்டல் வாங்கி சாப்பிட்றதுதா. என்னை கேட்டால் நான் என்ன சொல்றது? இங்கே எல்லாம் தெரிஞ்சவங்க நம்ம சீத்தக்கா தான். அந்த அக்காட்ட கேளுங்க, அந்த அக்கா வேணா சொல்லுவாங்களே என்னமோ.
ஆமா சீதாக்கா, நீங்க வேணா சொல்லுக்கா, எனக்கே ஒண்ணும் சரியா தெரியவே மாட்டேங்குது. நீங்க தான் அடிக்கடி வந்து இந்த பூசாரி கிட்ட எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்குவீங்களே. இப்ப பார்த்து பூசாரிங்கான்னு ஒண்ணும் காணோம். நீங்களே எல்லாத்துக்கும் சொல்லுங்க. நீங்க இத்தனை வாட்டி அவங்க கிட்ட கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, இப்ப நீங்க சொல்லுங்க எங்களுக்கெல்லாம். எனக்கு நானா? எனக்கு என்ன சொல்ல தெரியும்? நானே தெரியாம ஏதோ ஒண்ணு கேட்டு அப்படியே தெரிஞ்சுக்கிறது தான். நான் எப்படி சொல்றது? அதுவும் இல்லாம எனக்கே நிறைய மறந்து போகுது நிலா. பரவாயில்ல ஆண்டி, ஏதோ ஞாபகம் இருக்கிறது சொல்லுங்க ஆண்டி. ஆமாக்கா, உங்களுக்கு தெரிஞ்சது சும்மா சொல்லுங்க. ஆ சரி, தெரிஞ்சது ஏதோ ஒண்ணு ரெண்டு சொல்றேன், அந்த புள்ள தெரிஞ்சுக்கட்டும். அதான் இந்த கோயில் கட்டி ஆயிரத்தி எட்நூறு வருஷம் ஆச்சுன்னு சொல்லுவாங்க. ஏதோ கரிகாலன் சோழன் வந்து கட்டுனாங்களாமா. அப்புறம் இங்க காமதேனு வந்து ஏதோ தவம் புரிஞ்சுது, அப்ப இந்த சிவபெருமான் நீங்க காட்சி தந்தாரு அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அப்புறம் அங்க காமதேனுவோட ஏதோ வரம் கேட்டுச்சாமா, அந்த வரத்தை கொடுத்தாரு அப்படின்னு ஏதோ சொல்லுவாங்க. அப்புறம் இங்க பட்டி விநாயகர், அரச மரம் அந்த மாதிரி எல்லாம் இருக்குது. அப்புறம் கோயில்ல குளம், தெப்ப குளமெல்லாம் இருக்குது. அம்மா தெப்ப குளத்துக்குள்ள போனீங்களா?
ஓ, தெப்ப குளமெல்லாம் இருக்குதாக்கா? எனக்கே தெரியாதுக்கா, நான் அங்கேயெல்லாம் போவே இல்லை.
இந்த இடத்துல முதல்ல எல்லாம் காடுங்களா எல்லாம் இருந்தப்போ மாடுங்கெல்லாம் நிறைய மேய்ஞ்சிட்டு கிடக்குமாமா. அப்ப அதுல ஒரு பசுமாடு அண்ணாடுன்னு ஏதோ ஒரு இடத்துல போய் போய் டெய்லி பாலை செரிஞ்சிட்டு வருமாமா. இது ரொம்ப நாளா வந்துட்டே இருந்ததாமா. அப்போ ஒருத்தர் பார்த்துருக்கிறாரு. அதை பார்த்துட்டு அந்த மாட்டுக்காரர்கிட்ட சொல்லியிருக்கிறாரு இருக்குது. அப்புறம் அவங்க எல்லாம் சேர்ந்து அந்த இடத்த டெய்லி இந்த மாடு போய் அங்க பால் செரிச்சிட்டு வர இடத்த பார்த்துட்டு அந்த இடத்த கொஞ்சம் தோண்டி பார்த்துருக்குறாங்க. அப்புறம் அங்கதான் இங்க லிங்கம் ஏதோ இருந்ததாமா, சுயம்பா வந்திருந்ததாமா. அப்ப அப்ப இருந்தது அது சுயம்புலிங்கம் அப்ப அப்புறம் அப்படின்ட்டு இங்க உருவாச்சாமா அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அதான் கல்வெட்டு அது இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் கூட அப்படிதான் பண்ணி வச்சிருக்கிறாங்களாமா. அந்த பூசாரி அப்படிதான் அன்னைக்கு என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாரு. அப்புறம் இந்த கோயிலுக்கு முன்னாடி தலை விருட்சமா இருக்கிறது இந்த புளிய மரமும் பனை மரமும் சொல்லுவாங்க. இந்த புளிய மரத்தை இந்த தரவா புளி மரம்னு சொல்லுவாங்க. அந்த புளிய மரத்தை கொட்டை கொண்டு போய் நம்ம எந்த ஊர்ல எங்க போய் விதைச்சாலும் அங்க வரவே வராதாமா, இங்க மட்டும்தான் இருக்குமாமா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அது மட்டும் இல்லாம இந்த முகலாயர் ஆட்சிங்கெல்லாம் இருந்தப்போ இந்த திப்பு சுல்தானுங்கிறவர் கூட இங்க வந்தாராமா. வந்துட்டு இந்த முக இந்த இருக்கிற இந்த லிங்கம் வந்து அப்பப்ப அசையும் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்கிறாங்களாமா இங்க இருக்கிற ஜனங்க. அப்பா அவரும் நம்பாம அன்னைக்கு தொட்டு பார்த்தாராமா. அப்ப அதே மாதிரியே ரொம்ப அசைஞ்சுதாமா, அவருக்குமே ஏதோ மயக்கம் போட்டு விழுந்துட்டாராமா. அதுக்கப்புறம் எந்திரிச்சு பார்த்துட்டு அவருமே ஏதோ நம்பினாராமா. அதுக்கப்புறம் நிறைய இடமெல்லாம் அவரு தான் கொடுத்தாராமா இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் கோயிலுக்காக. அது மட்டும் இல்லாம அவர் வயனும் வந்து இடமெல்லாம் கொஞ்சம் எல்லாம் கொடுத்தாங்களாமா. ஆண்டி இங்க எப்ப ஆண்டி ரொம்ப விசேஷமா இருக்கும்? சொல்ல போனா இங்க எல்லா நாளுமே விசேஷமா தான் இருக்கும். என்னைக்கு கூட்டமே குறையாது, அன்னாட கூட்டம் வந்துட்டே தான் இருக்கும். ஏதோ விசேஷம் ரொம்ப முக்கியமா சொன்னா சிவராத்திரிக்கெல்லாம் உங்க வர உள்ளே வரவே முடியாது. அப்புறம் அதை விட்டா அப்புறம் இந்த ஆவணி மாசம், ஆவணி மாசமா இல்ல இல்ல ஆனி மாசம் நினைக்கிறேன். ஆ ஆனி மாசம் இந்த கிருத்திகை நட்சத்திரம் வரும்ல, அந்த டைம்ல ஏதோ நாட்டு நடவு திருவிழா அப்படின்ட்டு நல்லா விசேஷமா வைப்பாங்க. அது ரொம்ப விசேஷமா இருக்குமா. ஓ அப்படியா ஆண்டி, சூப்பர் ஆண்டி. உங்களுக்கு கூட நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்குது ஆண்டி. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல கண்ணு. சரி நேரமாச்சு வாங்க போலாம். அது இன்னும் கதை சொல்லணும்னா நிறைய சொல்லிட்டே போலாம். எனக்கு நாள் முழுக்க இங்கே நின்று பேசிட்டு இருந்தாலும் கதை தீராது, அவ்வளோ கிடக்குது. இப்ப அதுக்கெல்லாம் நேரம் இல்ல, பொழுது ரொம்ப இறங்கிருச்சு, இனி போலாம் வாங்க. ஆ சரிங்க ஆண்டி, நீங்க சொல்ல சொல்ல கேக்குறேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு ஆண்டி. ஒரு நாளைக்கு உங்ககிட்ட உட்கார்ந்து நிறைய கதைங்க கேட்கணும்னு நான் ரொம்ப ஆசையா இருக்குது ஆண்டி. சரி கண்ணு சரி, அதான் கல்யாணம் பண்ணி எங்க ஊருக்கு தானே வரப்போறேன், அப்ப உட்கார்ந்து நாள் முழுக்க பேசலாம். சரி இப்ப வாங்க போலாம். ஆமாக்கா ரொம்ப நேரமாச்சுக்கா, சரி வாங்க போலாம். ஏய் சுரேஷ் போடா, பூமாரி மாயாவி எல்லாம் வர சொல்லு, கிளம்பலாம். அம்மா அவங்க முன்னாடி தான் உட்கார்ந்துட்டு இருக்காங்க, நம்ம போறப்ப அப்படியே கூட்டிட்டு போயிடலாம் வாங்க. ஆ சரி சரி.
டேய் கிருஷ்ணா, என்னடா வர்றியா இல்லை இன்னும் நேரமாகுமா நீ வரக்கு?
இல்லத்த கிளம்புறது தான். சரி வாங்க போலாம், நானும் வர்றேன்.
நீ என்னடா பைக்லயே வந்த?
ஆமாத்த நான் பைக்ல தான் வந்தேன்.
சரி சரி, அப்போ இந்த பிள்ளைய கூட்டிட்டு போய் நீ அவங்க வீட்டில் விட்டுட்டு தானே அப்புறம் தானே வருவ?
ஆமாத்த ஆமாத்த அப்புறம் என்ன பண்றது, அவளையும் கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு நான் அப்படியே வந்துடுறேன். சரி அவளுக்கு ஏதோ பசிக்குதுன்னு சொன்னா சரி வாங்கத்த எல்லாரும் கொஞ்சம் ஏதாவது லைட்டாக சாப்பிட்டுட்டு அப்புறம் போகலாம். நீங்க கார்ல தானே வந்தீங்க?
ஆமாண்டா கிருஷ்ணா, காரில் தான் வந்தேன். சரி வா, எங்களுக்கு தான் பசிக்குது. சரி இங்கே என்னடா சாப்பிட்றது?
சரி வாங்க வாங்க, முதல்ல வெளியே போகலாம், அப்புறம் என்ன சாப்பிட்றதுன்னு பார்த்துக்கலாம் வாங்க.
டேய் சுரேஷ் எங்கடா பூமாரி முன்னாடி இருக்கறான்னு சொன்னா காணோம், எங்க போனாங்க? அம்மா அதான் மாயா பூமாரி ஆதி எல்லாம் கார்லயே உட்கார்ந்துருக்காங்கம்மா. ஓ கார்ல போய் உட்கார்ந்துட்டாங்களா? சரி சரி.
அத்தை இந்தாங்க அத்தை, காளான் ஏதோ கேட்டீங்க.
ஆ குடுடா குடுடா, எனக்கே காளான்னா ரொம்ப பிடிக்குடா. சரி அதுக்கு முன்னாடி இந்த பானிபூரி கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறேன்டா, கொஞ்சம் கையில் புடிடா வாங்கிக்கிறேன் சாப்பிட்டுட்டு.
ஆ சரிங்க அத்தை, சாப்பிடுங்க சாப்பிடுங்க, பொறுமையாக சாப்பிடுங்க.
டேய் அந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுத்துட்டியாடா, அவங்களுக்கு வேற ஏதாச்சும் வேணுமான்னு கேளு.
ஆ வாங்கி கொடுத்துருக்குற அத்தை, எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு அவங்கவுங்க சொன்னதே வாங்கி கொடுத்துருக்குறேன், எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. சரி சாப்பிட்டோமா கேட்டுக்கிறேன். அக்கா உங்களுக்கு வேற ஏதாவது வேணுமாக்கா, சொல்லட்டுமாக்கா?
இல்ல கண்ணே எனக்கு போதும் சாமி, எனக்கெல்லாம் இன்னும் ஒண்ணும் வேண்டாம், நீங்களே சாப்பிடுங்க. கிருஷ்ணா எனக்கு ஒரு நூடுல்ஸ் சொல்லுப்பா.
ஆ சரிக்கா சரிக்கா.
ஏ சின்ன புள்ள இந்தாடி மசால் பூரி வேணும்னா எடுத்துக்கோ, இதுல வேணா மசால் ஊத்தி இருக்கு பாரு.
ஆ சரிடி நீலா, சரி நான் ரெண்டு மசால் பூரி எடுத்துக்கிறேன், இந்த இதில் பானிபூரி வேணும் நீ எடுத்துக்கோ.
ஆ சரி சரி சாப்பிடு சின்ன புள்ள, எடுத்துக்கிற சாப்பிடு. நீங்க என்னக்கா ஏதோ பண்ணு மாதிரி ஏதோ வாங்கிட்டீங்களாட்டு இருக்குது? ஆமா மலர், வெயிலுக்கு ஏதோ வயிறு சரியில்லாத மாதிரி இருக்குது, எது சாப்பிடறதுக்கு எதுவும் தோணவும் மாட்டேங்குது. சரி அதான் இந்த பண்ணு மாதிரி இதை வாங்கினேன். அப்படியாக்கா? சரி இதுவும் நல்லாதாக்கா இருக்கும், சாப்பிடுங்க. ஆமா மலர், இந்த பையன்கிட்ட வேண்டாம்னு சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறான், புடிவாதமே ஏதோ ஒன்று சாப்பிட்டே ஆகணும்னு நிக்கிறான். சரி என்ன பண்றது, நான் ஒருத்தி வேண்டாம்னு சொன்னா இந்த பையன் ஏதாவது சங்கடப்படுவான். சரி அதனாலதான் இதை கேட்டு வாங்கிக்கிட்டேன்.
ஆமாக்கா, பரவாயில்லக்கா, அந்த புள்ளையும் பரவாயில்ல, நல்ல புள்ளையா இருக்குது. ஆமா மலரு, சரி எப்படியா கடவுள் புண்ணியத்துல அதான் எல்லாம் கூடி வந்துருச்சுல்ல, சீக்கிரமா நிச்சயதார்த்தமும் வச்சிருவாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.